பிப்ரவரி இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பலவீனமான சில்லறை விற்பனை எதிர்பார்ப்பு மற்றும் பொருளாதார கவலைகள் காரணமாக பங்குகள் புதிய உயர்ந்த பதிவுகளில் இருந்து பின்வாங்கியது. எஸ்பி ஐநூறு இன் தொடர்ச்சியான இரண்டு நாட்கள் புதிய உயர்ந்த பதிவுகளைத் தொடர்ந்து வியாழக்கிழமை அமெரிக்க பங்குச் சந்தை பின்வாங்கியது. சில்லறை மாபெரும் நிறுவனமான வால்மார்ட் ஏமாற்றமளிக்கும் முன்னறிவிப்பை வெளியிட்ட பிறகு, முதலீட்டாளர்கள் பிரபலமான பங்குகளில் உள்ள நிலைகளை குறைத்தனர். இது பரந்த பொருளாதாரத்தின் ஆரோக்கியம் மற்றும் திசை குறித்த புதிய கவலைகளை தூண்டியது. கன்ஃபரன்ஸ் போர்ட்டின் லீடிங் எகனாமிக் இண்டெக்ஸ் சனவரியில் எதிர்பாராத வகையில் குறைந்தது. இது எதிர்கால பொருளாதார வளர்ச்சி வாய்ப்புகள் குறித்த கவலைகளை மேலும் அதிகரித்தது. டோ ஜோன்ஸ் தொழில்நுட்ப வெளிப்பாடு தொடக்க விலை ஓபி நாற்பத்தி நான்காயிரத்து நூற்று இருபத்தொன்பது, நடுநிலை விலை எம்எல்பி நாற்பத்தி நான்காயிரத்து முன்னூற்று முப்பத்தொன்பது. தற்போது கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் போன்ற குறிகாட்டிகள் ஏற்றம் நிலவினாலும், டோ ஜோன்ஸ்க்கு கீழே வர்த்தகம் செய்து விற்பனை அழுத்தத்தை எதிர்கொள்கிறது. கரடி மனோபாவத்தை மேலும் அதிகரிக்கும் வகையில், இந்த குறியீடு தற்போது அதன் முப்பது மைனஸ் நாள் நகரும் சராசரியே ஏமே மூன்று பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு நாற்பத்திரண்டு நான்கு மைனஸ்க்கு கீழே வர்த்தகம் செய்கிறது. இது கீழ்நோக்கிய அழுத்தத்தை மேலும் தீவிரப்படுத்துகிறது. கூடுதலாக, கே கட் லெவல் கேசிஎல் நாற்பத்தி நான்கு அறுபத்தொன்று இரண்டு மைனஸ் இல் உள்ளது. இது விற்பனை உந்துவிசையை வலுப்படுத்தும் மற்றொரு எதிர்ப்பு புள்ளியாக செயல்படுகிறது. சந்தை சார்பு மற்றும் சாத்தியமான நிலைகள். ஒட்டுமொத்த தொழில்நுட்ப வெளிப்பாடு மேலும் கீழ்நோக்கிய சாத்தியத்தை சுட்டிக்காட்டுகிறது. டோ ஜோன்ஸ் அதன் ஓபி நாற்பத்தி நான்காயிரத்து நூற்று இருபத்தொன்பது கீழே உடைந்தால், அது பாய்வோட் இரண்டு மைனஸ் ஐ நாற்பத்தி மூன்று எண்பத்தி நான்கு ஒன்பது மைனஸ் இல் சோதிக்க மேலும் குறையலாம். மாறாக, எந்த நேர்மறையான அரசியல் முன்னேற்றங்கள் ஏற்பட்டால், மேல்நோக்கிய மறுவரைவு பாய்வோட் ஒன்று மைனஸ் ஐ நாற்பத்தி நான்கு நாற்பது ஒன்பது மைனஸ் இல் இலக்காக கொள்ளலாம். மறுப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே வழங்கப்படுகிறது மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.